அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் குணநலன்கள், உடல் அமைப்பு, அதிர்ஷ்ட பறவைகள், அதிர்ஷ்ட விலங்கு, எந்த திசையில் வீடு கட்டலாம், எந்த இடத்தில் பணம் வைத்தால் பணம் பெருகும் என்பதை தினமொரு நட்சத்திரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், மேசராசியாகும். அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவானாகும். மேசராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானாகும். முதலில் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுடைய அங்க அமைப்புகள். நடுத்தரமான உயரம் உடையவர்களாகவும், கம்பீரமான கண் பார்வைகளை உடையவர்களாகவும், நல்ல கணீரென்று பேசக்கூடிய குரல் வளத்தை உடையவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் வேகமாக நடக்கக்கூடிய நடை இவருடைய தனி சிறப்பு என்று குறிப்பிடலாம். எந்த விஷயத்தையும் தைரியமாக அணுகக்கூடிய மனோபக்குவங்களும் அதற்கேற்ற உடல்வாகவும் அமைந்திருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் தன்னை அழகுபடுத்துவதில் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். வீரமிக்க விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும், எடுத்த காரியங்கள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற வைராகிய சிந்தனை நிரம்பியவர்களாக இருப்பார்கள். கலை, இலக்கியம், ஆன்மீகத்தில் மிகுந்த ஆர்வமும் பற்றுதலும் உடையவர்களாக இருப்பார்கள். சற்று சிக்கனவாதிகள் என்றே இவர்களை குறிப்பிடலாம். அனாவசியமான செலவுகளை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். மனமறிந்து செலவு செய்வதில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். அதே போல பிறர் பட்டினியாக கிடப்பதை ஒருபோதும் விரும்பாதவர்களாகவும், தன்னிடம் சிறிதாக உணவு இருந்தாலும் அதை பகிர்ந்துண்டு வாழ வேண்டும் என்ற நல்ல குணம், ஈகை குணமும் நிரம்பியவர்களாக அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் இருப்பார்கள். அதே போல மூக்குக்கு மேலே கோபம் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். கோபமும் பிடிவாதமும் தான் இவர்களுக்கு சற்று குறை என்று குறிப்பிடலாம். நல்ல நீட்டமான மூக்கை உடையவர்களாகவும், முகத்தில் வலது பக்கத்தில் மறு அல்லது மச்சம் இருக்கும். மூக்கில் மூக்குத்தி குத்துவதில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் இருபத்தைந்து வயதிற்கு மேலேயே திருமணம் செய்ய வேண்டும் என்ற விருப்பமும் எண்ணமும் உடையவர்களாக இருப்பார்கள். தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் மீது அளவு கடந்த பிரியத்தையும் பாசத்தையும் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கை துணையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதில் தனித்திறமை மிக்கவர்கள் என்றே இந்த அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களை குறிப்பிடலாம். நல்ல ஆன்மீக சிந்தனையும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய சிறந்த அறிவினால் எல்லாரிடமும் நற்பெயர் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்ற நட்சத்திரக்கார பெண்களை காட்டிலும் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் ஆண் துணை இல்லாமலேயே வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய சாத்தியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். மனதில் எப்பொழுதும் ஒருவித தயக்க சிந்தனைகள் இவரிடம் மிகுதியாக இருக்கும். இளம் வயதிலேயே காதல் வயக்கூடிய சுபாவம் இவரிடம் சற்று மிகுதியாக இருக்கும்.
தோல்வியை கண்டு ஒருபோதும் பொறுக்காதவர்களாகவும் அந்த தோல்விகளை எப்படி சரி செய்வது என்ற வித்தையை நிரம்ப உடையவர்களாகவும் இருப்பார்கள். எந்த சூழ்நிலைகளிலும் எவ்வளவு கஷ்டமான வேலைகளையும் தானே செய்யும் தனித்திறமை உடையவர்களாக இருப்பார்கள். முற்போக்கான எண்ணங்கள் உள்ளவர்களாகவும் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்து போராடக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். நம்ப முடியாத அளவிற்கு உயர்ந்த லட்சியங்களை இவர்கள் ஆணிற்கு நிகராக வைத்திருக்கக்கூடியவர்களாகவும், தான் எந்த அளவிற்கு பிறரை நேசிக்கிறேனோ அந்த அளவிற்கு பிறரும் தன்னை நேசிக்க வேண்டும் என்ற பிடிவாத குணம் இவரிடம் அதிகமாக இருக்கும். வீட்டில் ஒரு இடத்தில் முடங்கி கிடக்காமல் உலகத்தை கண்டு ரசிக்க வேண்டும் என்ற எண்ணமும் பிடிவாத குணங்களும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். புதுவிதமான கவர்ச்சிகரமான சிந்தனையும் செயலும் உடையவர்களாகவும் அந்த செயலுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்கள் எண்ணம் என்ன, அவர்கள் எந்த சூழ்நிலைகளில் என்ன பேசுகிறார்கள் என்று நன்கு கூர்ந்து கவனித்து தன்னுடைய பேச்சு திறமையினால் தக்க பதிலடி தரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். வரலாற்று சார்ந்த கதைகளிலும் காவியங்களிலும் அதிகமான நாட்டமும் பிரியமும் உடையவர்களாக இருப்பார்கள். கேளிக்கை விடுதிகள், நீண்ட தூரம் சுற்றுலா செல்வது இவர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயமாக இருக்கும். ஆண்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பெண்களால் செய்ய முடியும் என்ற எண்ணமும் உந்துதலும் உடையவர்களாகவும் அதற்கேற்றபடி தன்னுடைய சுபாவங்களை மாற்றி செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் அதை மிகவும் கெட்டிக்காரத்தனமாகவும் சாமர்த்தியமாகவும் செய்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிகுதியாக உண்டு. எந்த கடினமான வேலைகளையும் மிக லகுவாக செய்யக்கூடியவர்களாகவும் பிறர் தன்னை குறை கூற முடியாதபடி தன்னுடைய செயல்களை மாற்றி அமைக்கக்கூடிய திறமை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் எப்பொழுதும் சுயதொழிலின் மீது அதிகப்படியான ஆசையும் மோகமும் உடையவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய சொந்த காலில் நின்று ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணமே இவரிடம் மிகுதியாக இருக்கும். பல கடினமான வேலைகளை கூட மிக எளிதாக புரிந்து கொண்டு அதில் செயல்பட்டு வெற்றி கொள்ளக்கூடியவர்களாகவும், ஆடம்பரம் சார்ந்த வாகனங்கள் ஓட்டுவதிலும் பெரிய இருசக்கர வாகனங்கள் ஓட்டுவதிலும் அதிக ஆர்வம் உடையவர்களாகவும் பயம் என்பது சிறிதும் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். தான் கொண்ட லட்சியத்திற்காக எந்த விஷயத்தையும் தியாகம் செய்யவும் தயாராக இருப்பார்கள். தன்னுடைய குழந்தைகளின் மீது அளவு கடந்த பிரியமும் நாட்டமும் உடையவர்களாகவும், தன் குழந்தைகள் இப்படிதான் வளர வேண்டும், இப்படிதான் செயல்பட வேண்டும் என்று முன்பே யோசித்து அதற்கு தக்கனபடி அவர்களை வழிநடத்தக்கூடிய சிறந்த ஆற்றல் குணமும் போர்க்குணமும் நிரம்பியவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் என்று குறிப்பிடலாம். பிடிவாதத்திற்கு பேர் பெற்றவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள். எந்த சூழ்நிலைகளையும் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகளிலும் மிகவும் எதிர்நீச்சல் போட்டு போராடி வெற்றி கொள்ளக்கூடிய தனித்துவம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். வண்டி வாகனங்களில் நீண்ட தூரம் பிரயாணம் செய்வதும், இயற்கை மலை மலை சார்ந்த பகுதிகளில் சுற்றுலா செல்வதும் அங்கே பல விஷயங்களை கண்டு ரசிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அலாதியான பிரியமும் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல சிறந்த உணவு பிரியர்களாக இருப்பார்கள். காரம் நிறைந்த உணவுகளையே அதிகம் உண்ண வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். ஆன்மீகத்தில் யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியவர்களாகவும் தன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அரசு, அரசியல் சார்ந்த துறைகளில் கோலோச்சக்கூடியவர்களாகவும் அதில் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய பாக்கியமும் பல வாய்ப்புகளையும் பெற்றவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரருடைய அதிதேவதை அஸ்வினி குமாரர்களாகவும், அதாவது இரண்டு குதிரை ஒத்த உருவங்கள் இவர்களுக்கு என்றும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவையாகவும், அஸ்வினி குமாரர்களை சிறப்பாக வழிபடுவது இவர்களுக்கு நல்ல உயர்வுகளை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரக்காரருடைய அதிர்ஷ்ட நட்சத்திர வடிவம் குதிரையினுடைய தலையாகும். நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களில் குதிரையினுடைய தலை போன்ற ஒரு போட்டோவை அடிக்கடி பார்த்து வர, உதாரணத்திற்கு செல்போன் ஸ்கிரீன், கீ செயின் போன்றவற்றில் குதிரையினுடைய தலையை மாட்டி அதை அனுதினமும் பார்த்து வர உங்களுக்கு சகல அதிர்ஷ்டங்களும் சகல உயர்வுகளும் ஏற்படும். சில தொந்தரவுகள், சில தொய்வுகள் உங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் என்றும் அதிர்ஷ்டகரமான நட்சத்திர வடிவமாக நீங்கள் குதிரையின் தலையை பயன்படுத்தி வர சகல ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதே போல அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு அதிர்ஷ்டமான நட்சத்திர மரம் எட்டி மரமாகும். உங்கள் வீட்டருகிலோ அல்லது கோவில்களிலோ எட்டி மரம் தலவிருட்சமாக இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று எட்டி மரத்திற்கு நீரூற்றி பாதுகாத்து வழிபட்டு வரலாம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் உயர்வுகளும் உருவாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரருடைய அதிர்ஷ்ட நிறம் கருநீலமாகும். அஸ்வினி நட்சத்திரக்காரருடைய அதிர்ஷ்ட பறவை ராஜாளி பறவையாகும். நீங்கள் உங்கள் செல்போன் ஸ்கிரீனில் ராஜாளி பறவையின் படத்தை வைக்கலாம் அல்லது உங்களுடைய வீட்டில் ஒரு கம்பீரமான ராஜாளி பறவை மலையிலிருந்து பறந்து வருவது போன்ற காட்சி அமைப்புள்ள ஒரு படத்தை உங்கள் வீட்டில் மாட்டி வைத்து அதை அனுதினமும் பார்த்து வரலாம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் சம்பத்தும் உருவாகும். அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களுக்கு ஏற்ற அதிர்ஷ்டமான வாசல் வடக்கு வாசலாகும். நீங்கள் வீடு கட்டுவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டாலோ அல்லது இடம் வாங்குவதாக இருந்தாலும் வடக்கு நோக்கி வீட்டினுடைய முகப்பு அமையும்படி நீங்கள் வீடு கட்டுவது உங்களுக்கு சிறந்த ஐஸ்வர்யத்தையும் பல நல்ல முன்னேற்றங்களையும் உங்களுக்கு உருவாகும். அதே போல் அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள் உங்களுக்கு எப்பொழுதும் வீடு கட்டுவதற்கோ வீட்டிற்கு பூமி பூஜை போடுவது போன்ற நல்ல விஷயங்கள் எது செய்வதாக இருந்தாலும் நீங்கள் மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ, மூலம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ, ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ அல்லது உங்களது ஜென்ம நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளிலோ ஒரு காரியங்களை தொடங்கலாம். உங்களுக்கு பல ஐஸ்வர்யங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயம் உருவாகும்.
அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்க நீங்கள் ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால் அடி உள்ள ஒரு கருநீல துணியை வாங்கி அதில் கூட்டுத்தொகை ஒன்பது வரும்படி, உதாரணத்திற்கு ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று, இரண்டு ரூபாய் நாணயம் இரண்டு, அந்த மூன்று நாணயங்களுடன் ஐந்து ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ஜவ்வாது, பச்சை கற்பூரம், லவங்கப்பட்டை இவற்றை ஒன்றாக அந்த ஒன்னேகாலுக்கு ஒன்னேகால் கருநீல துணியில் கட்டி உங்கள் வீட்டு பீரோவில் மேலறையில் நீங்கள் அவசியம் வையுங்கள். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் அதிர்ஷ்டங்களும் உருவாகும். கையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். சில மன சிக்கல்கள், சில சோர்வுகள், ஒருவித தயக்கமான எண்ணங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக விலகி நல்ல மேன்மைகளை நீங்கள் நிச்சயம் பெறலாம். நன்றி, வணக்கம்.